அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். திடீரென சீமான் மீது பாயும் கைது நடவடிக்கை, இந்த தகவலுக்கு பின்னணியில் என்னென்ன விவரங்கள் இருக்கு அப்படின்றத இந்த வீடியோ முழுக்க பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். இது வரைக்கும் நாம் தமிழர் கட்சி தனித்து நின்று போட்டிட்டு இருந்தாலும் 26 தேர்தலை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய ட்விஸ்ட் இருக்கு. அதுவும் விஜய் மற்றும் திமுக கட்சிக்கு தான் நிச்சயமாக இருக்கும் அப்படின்றதா இருக்கு. ஏன்னா இரண்டு கட்சிகளுமே பார்த்தீங்கன்னா தற்போது அவங்க தான் ஒரு பெரிய லீடிங்ல இருக்கிறதாக நினைச்சிட்டு இருக்கும்போது சீமானுடைய ஒரு புதிய வியூகம் அப்படின்றது 26 தேர்தலில் இவங்களை கதி கலங்க வைக்கும் அப்படின்னு மூத்த பத்திரிகையாளரான ரவீந்திர துரைசாமி மற்றும் தராசு ஷாம், சவுக்கு சங்கர், பத்திரிகையாளர் மணி இது போன்ற நபர்கள் பார்த்தீங்கன்னா தங்களுடைய நேர்காணலில் பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா இதற்கு முன்னதாக சீமான் பண்ணிய பல விஷயங்கள் அப்படின்றது ரொம்ப சாதாரணமாக இருந்ததாகவும் இது வரைக்கும் அவரோட இந்த 14 ஆண்டு அரசியல் வாழ்க்கையிலேயே இப்போ பண்ண போறது தான் ஒரு மிகப்பெரிய ட்விஸ்டாக இருக்கும் அப்படின்னு ரொம்ப வெளிப்படையாகவே பார்த்தீங்கன்னா இவங்க அனைவருமே பகிர்ந்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இதற்கு ஏற்ற மாதிரியே இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா அண்ணாமலையும் சீமானும் ஒரு முக்கிய நிகழ்ச்சியில சிறப்பு விருந்தினர்களாக பங்கேற்றிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இவங்க பேசிய மீட்டிங் ரொம்பவே ரகசியமாகவும் இருக்கு. இவங்க இருவரையுமே ஒன்றாக சந்திக்க வைக்கணும் அப்படின்றதுக்காகவே எஸ்ஆர்எம் பார்த்தீங்கன்னா பிரத்யேகமாக இந்த ஒரு நிகழ்ச்சிக்கு இவங்களை சிறப்பு விருந்தினராக அழைச்சிருக்காங்க அப்படின்னு ஒரு தரப்பு மக்கள் சொல்றாங்க. ஏன்னா பாஜக கட்சியிலிருந்து அண்ணாமலை தலைவர் பதவியிலிருந்து விலகிய பிறகு அண்ணாமலையோட முழு நேர எண்ணமாக என்ன இருக்கு அப்படின்னா தனியாக அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறதாக தான் இருக்கு அப்படின்னு, அதுவும் சீமானோட கூட்டணி வைக்கிறதுக்கு பல வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு ஏகப்பட்ட தகவல்கள் வர ஒரு விஷயத்தினால தற்போது திருச்சி நீதிமன்றம் பார்த்தீங்கன்னா சீமானோட இந்த வளர்ச்சியை தடுத்து நிறுத்தணும் அப்படின்னும் புதிதாக ஒரு விஷயத்தை சீமான் பண்ணி மக்கள் மத்தியில ஒரு ஹீரோ இமேஜ்ல உருவாகிடவே கூடாது அப்படின்ற காரணத்தினால ஏற்கனவே திருச்சி ஐபிஎஸ் ஆன வருண்குமார் கொடுத்த வழக்குல சீமான் இன்று மாலை 5 மணிக்குள்ளாக நேரில் ஆஜராகணும் அப்படின்னும், அது மட்டும் ஆகல அப்படின்னா நிச்சயமாக சீமானை கைது பண்றது கூட நாங்கள் தயங்க மாட்டோம் அப்படின்ற ஒரு பெரிய எச்சரிக்கையை தற்போது சீமான் அவர்களுக்கு கொடுத்திருக்காங்க. அடுத்தடுத்த வேலைகளில் நாம் தமிழர் கட்சி இருக்கும்போது திடீரென இந்த மாதிரி நேரில் ஆஜராகணும் அப்படின்னு நீதிமன்றம் சீமானுக்கு கொடுக்கக்கூடிய நெருக்கடி அப்படின்றது எந்த வகையில சரி அப்படின்னு பல பேர் கேள்வி எழுப்பினாலுமே திருச்சியுடைய காவலரான வருண்குமார் பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்துல சீமானை கைது பண்ணியே தீருவோம் அப்படின்னு ரொம்ப உறுதியாக இருக்காரு அப்படின்னு ஒரு பக்கம் தெரிய வருது. என்னடா நாம் தமிழர் கட்சியை 26 தேர்தலுக்காக வேலையே செய்ய விட மாட்டீங்க போல் இருக்கு அப்படின்னு பல மக்கள் பார்த்தீங்கன்னா தங்களுடைய குமுறல்களை ட்விட்டர்லையும் இன்ஸ்டாகிராம்லையும் பதிவிறக்கம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. கொஞ்ச நாளுக்கு முன்னாடி வரைக்கும் விஜயும் சீமானும் இணைந்து பயணிப்பாங்க அப்படின்னு நம்ம எதிர்பார்த்த போது அதுவே ஒரு நார்மலான விஷயமாக மாறி இருக்கு. தற்போது அண்ணாமலையும் சீமானும் இணைவாங்க அப்படின்னும் போது ஏன்னா இருவருமே ஒரு பெரிய அரசியல் புள்ளிகள் அப்படின்ற காரணத்தினால இந்த ஒரு விஷயத்தை அடுத்த கட்டத்திற்கு அவங்க எடுத்து செல்ல விட்டுறவே கூடாது அப்படின்றதுனால தான் சீமானவர்களை பார்த்தீங்கன்னா உடனடியாக ஒன்று கைது பண்ணணும் இல்ல ரிமாண்ட் பண்ணணும் அப்படின்னு திருச்சி காவலரான வருண்குமார் பார்த்தீங்கன்னா ரொம்பவே தீவிரம் காட்டிட்டு வந்துட்டு இருக்காரு அப்படின்றது தெரிய வந்திருக்கு. மேலும் இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.